அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் இன்ப இயலில் அறிவுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடுதலும் பிரிதலும் இன்றி ஒழுகுதல் அறிவுடைமையாகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நன்மை தீமைகளை பகுத்து அறியக்கூடிய அறிவுடையவர்களை நாம் சேர்வதால் நமக்கு பல வகை நன்மைகள் வந்து சேருமாம். நன்மை தீமைகளை பகுத்து அறிய வல்ல அறிவில்லாதவர்களை நாம் தெரியாமல் சேர்ந்து விட்டால் அவர்களை விட்டு நீங்கின மாத்திரத்தில் அவர்களால் உற்ற துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 247. உணர உணரும் உணர்வுடையாரை புணரப் புணருமாம் இன்பம் புணரின் தெரிய தெரியும் தெரிவிலாதாரை பிரிய பிரியுமாம் நோய். அறிவுடையவர்களை சேர்வதால் இன்பமும் அறிவில்லாதவர்களை சேர்வதால் துன்பமும் நிகழும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.